Hi friends, welcome to GTS Nursery. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபீல்டு ஒர்க்குக்காக வந்திருக்கோம். ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம பிளான்ட் கொடுத்து 1 இயர் பக்கம் ஆக போகுது. ஒரு சும்மா ஒரு குட்டியோண்டு செடி, ஒரு 2 அடி செடியாக தான் கொடுத்தோம். All season Vietnam jackfruit variety தான். ஸோ இந்த செடி எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க, எவ்வளோ அடிக்கு ஒரு செடி, எவ்வளோ டிஸ்டன்ஸில் நட போகிறாங்க, நட்டுருக்காங்க, அண்டு இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடிகள் வச்சுருக்காங்க வேறு ரகம். ஸோ அதுவும் என்னென்ன செடி அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்னென்ன உரம் கொடுக்கணும், எத்தனை ஏக்கர் நட்டிருக்காங்க, எவ்வளோ பிளான்ட்ஸ் நம்ம கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க.
வணக்கம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செடிகள்லாம் கொடுத்து நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ இது என்ன வெரைட்டி ரகம்?
இது ஆல் சீசன் பழம்.
ஓகே, எப்போவுமே உங்களுக்கு காய்கள் கொடுக்குதா இல்லை பலாப்பழ சீசன்ல மட்டும்தான் உங்களுக்கு காய்கள் வருதா?
எப்பயுமே பழம் இருக்கும் காய் எப்பயுமே.
காய் வந்து எந்த சைஸ்ல உங்களுக்கு கொடுக்குதுங்க சார்?
கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 10 கிலோ வரையும் வருதுங்க. மேக்ஸிமம் சூப்பர் டேஸ்ட்டு, Super taste.
டேஸ்ட் எல்லாம் எப்படி இருக்கு? டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா?
இந்த மாதிரி கொத்து கொத்த பிஞ்சு இருக்குது.
ம் ம் நல்லா 1 இயர்லேயே உங்களுக்கு வந்து செடி நல்லா புஷ்ஷியாக வந்துருச்சு.
இந்த மாதிரி காய் இருக்குது. 1 இயர்லி வந்துச்சு.
என்ன உரம் கொடுத்தீங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க?
டிஏபி கொடுக்குறதுனால தொழு உரம் கொடுக்குது.
தண்ணி வந்து சொட்டு நீர் விட்டு.
தண்ணி சொட்டு நீராக இருக்கிறதுனால கொஞ்சம் புல்லு கம்மியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் புல்லு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும்.
ம்
இடையில பப்பாளி நட்டுருக்கு இப்போ தான் ஊடு பயிராக.
ம் பப்பாளி இது என்ன ரகம் சார்?
இது ரெட் லேடி.
Red lady. உங்களுக்கு வந்து 2 in 1 ஒரே லேண்டில் பார்த்தீங்கன்னா
ஆமாம், புல்லு ஏறத்துக்கோசரம் ரெட் பப்பாளி வச்சுருக்கு.
பப்பாளியும் வச்சுருக்காங்க. இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. செடியெல்லாம் கொஞ்சம் பலா செடியெல்லாம் பெருசானதுக்கப்புறம் இப்போ வந்து பலா செடி வச்சுருக்காங்க. ஸோ இந்த பலா செடி எந்த டிஸ்டன்ஸில் வச்சுருக்கீங்க?
10 அடி டிஃப்ரெண்ட்லாம் வச்சுருக்கு.
10 அடிக்கு 10, 10க்கு 10 டிஸ்டன்ஸில் வந்து ஒரு லைன் ஃபார்ம் பண்ணி அழகாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்க. தோட்டமே வந்து ரொம்ப அழகாக க்ரீனிஷாக இந்த வெயிலில் கூட மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் செடியை சின்ன செடியாக இருக்கும்போது ஒரு 6 மாதம் நம்ம வந்து கரெக்டாக தண்ணி விட்டு காப்பாற்றிட்டோம் அப்படின்னா செடி நல்லா மெச்சூர்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம 1 வீக் ஒன்ஸு இல்லை வந்து 1 வீக்கு ட்வைஸ் அந்த மாதிரி நம்ம தண்ணி கொடுத்துட்டு வந்தாலே போதுமானதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ செடி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க,
600.
எவ்வளோ ஏக்கருக்கு நட்டிருக்கீங்க?
2.5 ஏக்கரா இருக்குங்க.
ஓகே, இந்த செடி எந்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது? நம்ம கிட்ட வாங்கின செடி எல்லா செடியுமே வந்துடுச்சுங்களா உங்களுக்கு?
நல்லா இருக்குது. ஒரே செடி தான் எல்லா செடியும் வந்துருக்கு. ஏதோ 1 2 போச்சு கரையாம போச்சு. இது எல்லா செடியும் கம்பல்சரி எல்லாமே வந்துருக்கு.
என்ன மாதிரியான உரங்கள்லாம் கொடுக்குறீங்க?
டிஏபி தொழு உரம்,
டிஏபி கொடுக்குறீங்க, தொழு உரங்கள் கொடுக்குறீங்க. ஓகே, மாட்டு எருவு, ஆட்டு எருவு இதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
நாட்டு எருவு, ஆட்டு எருவு.
ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பிஞ்சுகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம், நம்ம வந்து க்ளோஸ் அப்ல பார்க்கலாம். எவ்வளோ அழகாக வந்து ஆல் சீசன் வியட்நாம்னு சொல்கிறீங்களே, ஸோ சீசனில் மட்டும்தான் காய்க்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஸோ இப்போ சீசனே கிடையாது பலாப்பழம்லாம் பார்த்தீங்கன்னா. இப்போ அவ்வளோ அழகாக காய்கள் பிஞ்சுகள் வச்சிருக்கு. கீழே பாருங்க, எல்லாமே வந்து அடி மரத்துலேயே வந்து உங்களுக்கு காய்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2-3 பழம் பறிச்சிருக்காங்க. பறிச்சு நல்லா டேஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஸ்வீட் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காய் பார்த்தீங்கன்னா ஒரு 7 கேஜி 8 கேஜியில் அது 10 கேஜிக்குள்ளே தான் வரும். ஆனால் உங்களுக்கு கொத்து கொத்தாக காய் பிடிக்கும். சூப்பரான ரகம். எவ்வளோ சார் ஈல்டு எடுக்க முடியும்? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஏக்கர் நட்டிருக்கீங்க. இப்போ வந்து ஏக்கராக்கு 10 டன் எடுக்கலாம்.
ஏக்கராவுக்கு ஒரு 10 டன் எடுக்கலாம். ம்.
அன்னைக்கு நிலவரம் வந்து சீசன் இருக்கும்போது ரேட்டு கம்மியாக இருக்கும். சீசன் இல்லாத டைமில் வந்து உங்களுக்கு பெனிஃபிட் தான். ஸோ ஒரு 1 இயருக்கு எவ்வளோ உங்களுக்கு லாபம் மட்டும் வரும் சார்?
1 இயருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 2 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் வரும்.
2 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் வரும். இன்னும் வந்து இப்போதான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எல்லாமே வந்து காய் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அவ்வளோ அருமையாக, அவ்வளோ பசுமையாக, சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். ஸோ செடிகளை அப்படியே ஒன்ஸ் கிளான்ஸ் பார்க்கலாம். அப்படி திரும்பியா இந்த பக்கத்து. ஓகே, இந்த மாதிரி பலா செடி மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட எந்த மாதிரியான செடிகள் நீங்கள் வந்து பழம் வகைகள், மரம் வகைகள் எது கேட்டாலுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ சூப்பரான ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுப்போம். இப்போ இவங்க வந்து 600 பிளான்ட்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சிங்கிளாக கொடுக்குற பிளான்ட்ஸ்லேருந்து லெஸ் பண்ணி தான் கொடுப்போம். நீங்களும் நடவைக்கு நடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் காண்டாக்ட் நம்பர் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். சூப்பராக மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. நல்லா வந்து உங்களுக்கு எனக்கு மெயின்டைன் பண்ண முடியாது, ஆனால் லேண்டு நிறைய இருக்குது அப்படின்னீங்கன்னா ஏதாவது ஒரு ஆள் போட்டு விட்டு கூட நீங்கள் சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகேங்க ஐயா, இந்த செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. நல்லா பெரிய பெரிய செடியாக வந்துடுச்சு. ஸோ இந்த வெயில் சீசன்லேயும் வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா பராமரிங்க.
சரி,
அடுத்து நல்லா வந்து நிறைய ஹீல்டு எடுக்க மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக இருக்குது செடி. நன்றிங்க ஐயா.
நன்றி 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 நன்றி.
இந்த ஆல் சீசன் வியட்நாம் மரத்துலேருந்து பறித்த பழம் தாங்க. ஸோ பழம் கட் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. சூப்பராக இருக்குது. டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வீட்டுக்கு வளர்க்குறீங்க, மாடி தோட்டத்தில் வளர்க்குறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட நல்லா மதர் பிளான்ட்டே இருக்குது. இப்போ காயோடைய அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் லேண்ட்லலாம் பிளான்டிங் பண்ணுறீங்க, பல்காக உங்களுக்கு பிளான்ட் வேணும் அப்படின்னா ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட். இப்போ வந்து பழத்தை பறித்து அதுலேருந்து கட் பண்ணி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி ரிவ்யூ கேட்கலாம் நம்ம. சார் எப்படி இருக்குங்க சார் டேஸ்ட்டு?
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.